உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு இறுதிக்கட்ட எழுபத்தி ஐந்து நாட்கள், இந்த இரண்டரை மாதம் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது, கிரக நிலைகள் எப்படி உங்களுக்கு இருக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இந்த இறுதிக்கட்ட இந்த மூன்று இரண்டரை மாதங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கன்னியிலையும் துலாமிலையும் அடுத்தது வந்து விருச்சிகத்திலையும் அவர் வந்து இருக்க போகிறார். அப்போது இந்த இந்த சூரிய பகவான் இந்த இடங்கள் கடக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்திலையும் ப்ளஸ் சகாயம் வெற்றிக்குரிய இடத்துலையும் அந்தஸ்து மரியாதைக்குரிய இடத்துலையும் சூரிய பகவான் பயணம் செய்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டு என்னென்னா, ஒரு புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனி தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இந்த அஷ்டமச்சனினால தான் நிறைய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அப்படியே பிரேக் ஆகி பிரேக் ஆகி நின்றுக்கிட்டே இருக்குது. எல்லாம் முடிச்சிருக்கணும், சக்ஸஸ் ஆகிருக்கணும், ஆனால் ஆக மாட்டேங்குது, மிஸ் ஆகுது. இது ஜஸ்ட் வந்து உங்களுடைய தொழில் வேலை நீங்கள் எடுக்கிற கமிட்மெண்ட் மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்திலையும் தேவையில்லாத சிக்கல்களும் குழப்பங்களும், சில நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் திருமண விஷயங்களுக்குரிய மூமெண்ட் எல்லாமே பிரேக் ஆகுது, லாக் ஆகுது. ஏன் ஒரு அட்வான்ஸ் கொடுத்த பணம் கொடுத்து அது கிரையம் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன் இல்லாமலேயே இருக்கிற அளவுக்கு சூழ்நிலை. அதில் தேவையில்லாத டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏன் டாக்குமெண்ட் பிரச்சனையை சரி பண்ணாலும் சம்மந்தப்பட்ட நபரே உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காத நிலைமை உருவாகிடும். அப்போது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த அஷ்டமச்சனியினால அவ்வளோ நிறைய குழப்பங்களையும் கடந்து வந்துட்டீங்க. அதுவும் கண்டகச்சனி, இந்த அஷ்டமச்சனியாவது கடந்த மூணு வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் உங்களோட நெருங்கி பழகி நண்பர்களாக இருந்தாங்களோ, நீங்கள் தான் எல்லாம் நினச்சி சொன்னாங்களோ, ஏன் உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டை பார்த்து வியப்படைச்சு உங்கள் நட்பு ரீதியில் அவர்கள் நலனை அடைஞ்சாங்களோ, ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு பலம் நினச்சாங்க, உங்களால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நினச்சாங்க. அந்த அளவுக்கு உங்களை உயர்தர இடத்துல வச்சு இருந்த நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் எல்லாமே உங்களை விட்டு விலகி போனவங்களாக தான் இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையும் உங்கள்கிட்ட இருக்காது. அவங்க இவங்கெல்லாம் நம்மளோட பழகினவங்க தானே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வெகு தொலைவில் போகக்கூடிய அளவுக்கு உங்கள் நிலை பாதிக்கப்பட்டு இருந்திருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையை சொல்கிறேன். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் எத்தனையோ பேருக்கு நீங்கள் நல்லது செஞ்சுருப்பீங்க, எத்தனையோ பேருக்கு வழிகாட்டியாக இருந்திருப்பீங்க, அட்வைஸ் பண்ணியிருப்பீங்க, டேக் it ஈஸின்னு சொல்லி அழகாக அந்த மன உளைச்சலிருந்து அவங்கள வெளியில் கொண்டு வந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கே ஒரு அனுபவம் கிடைச்ச ஒரு காலம்தான் கடந்த காலம். அந்த காலம் இந்த அஷ்டம சனிகளை இப்போவும் நீடிச்சுக்கிட்டு இருக்கேன்ற ஒரு மன வலி வேதனை உங்களுக்குள்ளே இருக்குது. இதனால் சிம்மராசி அன்பர்கள் அவர்களுடைய ஜாதக பலம் திசாபுத்திகளினுடைய ஸ்ட்ராங்கை கொண்டு இன்னைக்கு சமாளிச்சுட்டு இருக்கிறவங்க சமாளிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் சிலரெல்லாம் அதிலிருந்து மீண்டு வெளியில் வராமல் தேவை இல்லாத கெட்ட பழக்கங்களுக்கு ஆளானவங்களும் சரி, தான் இருக்கிற இடத்தை விட்டு வெளியூர் இன்னைக்கு வந்து இடமாற்றங்கள், வனவாசம் போய் எங்கேயாவது வாழ்ந்துடலாமா நினச்சி போனவங்களும் சரி, அதிகம் இதனுடைய தாக்கம் வந்து வைராகியத்தை தூண்டிக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு விதத்தில் இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சு உயர்தர வளர்ச்சி, ஏன்னா உங்களுடைய இமேஜ் உங்களுடைய வளர்ச்சி தான். இந்த வளர்ச்சி தான் நம்ம இமேஜை கணிக்குன்றத இன்னைக்கு நீங்கள் இந்த அனுபவ ரீதியில் நிறைய விஷயங்களை உணர்ந்திருப்பீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. அதுவும் சிம்மராசி அன்பர்கள் பெண்கள் ஒன் மேன் ஆர்மின்னு நான் சொல்லுவேன். அவங்க வாழ்க்கையில் அவங்க படாத கஷ்டம் இல்லை. அவங்க மாதிரி பாதிக்கப்பட்டு யார் நின்னாலும் அவ்வளோதான் வாழ்க்கைன்ட்டு விட்டு ஓடிடுவாங்க. ஆனால் அங்கேயே நின்று எதிர்த்து நின்று சமாளித்து ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க சிம்மராசி அன்பர்கள். அப்பேற்பட்டவங்க. அப்படி எத்தனையோ பிரச்சனைகளை கடந்து வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த அஷ்டமச்சனி, நான் சொன்ன இல்லையா, உங்களுக்கு பெரும் பாதிப்பே இந்த அஷ்டமச்சனி தான். இந்த அஷ்டமச்சனி குரு வர்க்கோத்தமம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு பனிரெண்டாம் பாவத்தில் உச்சம் பெற்று அந்த குரு தன் சுய வீட்டை பார்க்கறது மட்டுமல்ல, அந்த வீட்டில் இருக்கிற அந்த சனி பகவானையும் பார்க்கிறார். அப்போ எட்டாம் வீட்டை உங்களுக்கு குரு பார்க்கிறார். எட்டாம் வீட்டை குரு பார்த்தால் தீராத பிரச்சனை தீரும். ரொம்ப நாள் நீங்க எதிர்பார்த்த அந்த நிகழ்வுகள் நடக்கும். இதெல்லாம் நடக்காது, அவ்வளோதான், வாய்ப்பே இல்லைன்றதோட முடிக்கிற காலமாக இருக்கும். அதுலேயும் விடிவு காலம் கிடைக்கும். விடிவு காலம்ன்றது விமோசனங்கள் கிடைக்கிற ஒரு காலம் இது. எப்படின்னா கடன் சுமைகள், மீளா கடன்ல இருந்து எல்லா கடனையும் நான் கட்டிட்டேன், ரிலீஃப், ஓகே சூப்பர் அப்படின்ட்டு அப்படியே உட்காந்து உங்களையே நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்பேற்பட்ட நிலை இந்த சிம்ம ராசிக்கு இந்த இடத்துல கிரியேட் ஆக போகுது. இறுதி கட்ட இந்த இரண்டரை மாதங்கள் எழுபத்தி ஐந்து நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் குறித்து வச்சுக்குங்க. நீங்கள் நினச்சதை முடிக்கிறீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். யார் யாரெல்லாம் உங்களை கண்டு ரொம்பவும் ஏளனமாக பேசினார்களோ அவர்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்கள் நட்பு கிடைக்குமா நினச்சி ஏங்குற அளவுக்கு சூழ்நிலைகள் மாறும். சிலர் நினைப்பீங்க, இருக்கிற பிரச்சனையை விட்டு வெளியில் வந்தால் போதும்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு. கண்டிப்பாக ஒன்று சொல்கிற நல்லா கேட்டுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலகட்டங்களில் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இன்றைக்கி உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லை. அவ்வளோ பிரகாசமாக இருந்திருப்பீங்க. ஆனால் அன்றைக்கி நினைக்கல நாம் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் போய் மாட்டுவோம், இவ்வளோ பிரச்சனை சிக்கல்கள் எல்லாத்தையும் நம்ம கடக்கக்கூடிய நிலைமை உருவாகும்ட்டு. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் நடந்தது. இதெல்லாம் நினச்சி நடக்கலை, ஆனால் நடந்தது. அதே போல தான் நல்லா இருக்கும்போது எப்படி பாதிப்புகள்ன்றது ஒன்று சந்திச்சிங்களோ, பாதிப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரொம்ப நாளாக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், போராடிக்கிட்டு இருக்கிறேன், நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுது. இங்கே கடன் கட்டுறதுக்கு முயற்சி எடுத்தால் வட்டி கட்டவே முடியல, வட்டியவே வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு நிலைமை இருக்குது. அப்போது இதிலிருந்து வர முடியுமான்னு நினச்சி உங்களுடைய ஏக்கத்துக்கு பதில் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலம், ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான காலம், கடன் சுமைகளிலிருந்து விடிவு காலம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, என்னன்னே தெரியல, தேவையில்லாதவர்களுடைய குறுக்கீட்டுகளால் குடும்பத்தில் இருக்கிற அமைதி கெடுதுன்னு நினச்ச உங்களுடைய வாழ்க்கையில் அதிலிருந்து அழகாக ரிலீஃப் ஆகி அழகாக லைஃப்பை அடுத்துக்கடுத்து கொண்டு போக போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பிள்ளைகளுடைய லைஃப்பை அழகாக சேவ் பண்ண போகிறீங்க. அவர்களது பிரச்சனையை கண்டு அதையும் டேலி பண்ணி அவர்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு காலம், பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா அவர்களுக்கு கரெக்டான பாதையை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களும் உங்களுக்கு பக்கபலமாக நிற்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த குரு பார்வை விழக்கூடிய இடமே உங்களுக்கு கரெக்டாக இந்த சிம்மத்திற்கு ஆறாம் பாவம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம்ன்றது அந்த குரு பகவானிற்கு ஏழாம் பார்வையை விழக்கூடிய இடம். அதுதான் கடன், கடனும் நீங்கும். அது எதிரிகள் சார்ந்த இடம், எதிரிகளும் விலகக்கூடிய ஒரு காலம். வழக்கு சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸு பிரச்சனை சார்ந்த விஷயங்களும் அழகாக விலகி போயிடும். அதே நேரத்தில் நோய் சார்ந்த பிரச்சனைகள் உங்கள் உடம்புல இருந்திருக்கும், ரொம்ப நாள் சிகிச்சை பெறாமலேயே தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க. ஆப்ரேஷன் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், கொஞ்ச நாள் போகட்டும் கொஞ்ச நாள் போகட்டும், ஏதோ ஒரு காரணம் ஏதோ ஒரு விஷயம் அதை தள்ளி தள்ளி போட்டுட்டு வந்திருக்கோம். அந்த ஒரு விஷயம் அழகாக இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக வந்து நின்று அந்த வேலையையும் முடிச்சு கொடுக்கும். அந்த உடல் ரீதியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கும் தீர்வுகள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களை விட்டு விலகி போனவங்க உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலம். நிறைய நட்புகள் உங்களை வந்து அப்படியே கூடி உங்களோட இணைஞ்சு நிற்க பார்க்கும். இது நடக்கும் பாருங்க. ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இதையும் சொல்கிறேன்னா, உங்கள் சூரிய பகவான் உங்களுடைய ராசினுடைய அதிபதி அப்படியே அழகாக கன்னி, துலாம், விருச்சகம் இந்த இந்த காலகட்டங்களில் இதை கடந்து போக போகிறார். அப்போது அவரோட நிற்கிறவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், அடுத்தது சுக்கிரன் ப்ளஸ் புதன். புதன் ஸ்டார்டிங்லேயே உச்சம் ப்ளஸ் ஆட்சி பெற்று சூரியனோட இணைந்து ஆதித்ய அமைப்பில் நிற்பார். அப்போ இதுவே ஒரு ஹைலைட். அப்போ என்ன நடக்கும்? ஒரு புறம் மற்றவர்கள் ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழக்கூடிய காலமாக இருக்கும். ரெண்டாவது உங்களுடைய கிளைண்ட் வாடிக்கையாளர்கள் ரீதியில் ஒரு நல்ல பலன் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதையும் தாண்டி மனைவி மக்கள் சார்ந்த ரீதியில் இத்தனை நாட்கள் இல்லாத ஒரு மன சந்தோஷங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமே பெறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுவும் வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸோ உங்களுடைய வேலை வாய்ப்புகளோ பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். வெளிநாடு போக போகக்கூடிய முயற்சிகள் ரொம்ப நாளாக தடையாகுதுன்னா அது இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா குரு பன்னிரெண்டாம் பாவத்தில் உச்சம் அடைகிறார். அப்போது இந்த காலம் உங்களுக்குரிய காலம். மூவ் பண்ணுங்க. உங்களை விட்டு போன வேலையும் உங்களுக்கு கைக்கூடி வரும். விடக்கு வேலையே போகக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்க அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப ரீதி மட்டும் இல்லாமல் இஷ்டப்பட்ட வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை, பிடிச்சவங்க, ரொம்ப நாள் கூட இருந்தவங்க, அது என்னன்னே தெரியல, குழப்பங்கள் ஆயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு சரியாயிடும். மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் வந்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் கொடுத்த பணம் வராமல் இருக்கும் இல்லையா, அதுவும் உங்களை வந்து சேரும். அந்த காலகட்டங்கள் இது. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து என்னை பொறுத்தவரையிலையும் நடந்த அந்த பாதிப்புகளையும் நடந்த அந்த சிரமங்களையும் நினச்சி நடக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். முயற்சியை பலப்படுத்துங்க. உங்களுக்கு நீங்கள் சிம்ம ராசியாக இருந்து ஒருவேளை உங்களுக்கு இப்போ தனுசு லக்னமாக இருந்துருச்சுன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு காலம் இது, பாதகமான காலம் கிடையாது. ஒருவேளை அதுவே உங்களுக்கு மீன லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே, சற்று ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாயிடும். அதே உங்களுக்கு துலாம் லக்னமோ இல்லை ரிஷப லக்னமோ இருந்துட்டா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்களை யாராலையும் நெருங்க முடியாது. உங்கள் பக்கம் கூட போட்டின்ட்டு வந்து நின்னா கூட அடுத்த குறுகிய காலகட்டங்களிலேயே அவங்களுக்கு பெரிய லெவலில் பதிலடி மட்டும் இல்லை, உங்களுக்கு எதிரில் நின்று ஸ்டாண்ட் பண்ணவும் முடியாது, மீண்டும் உங்களோட போட்டி போடவும் முடியாத அளவுக்கு உங்கள் வளர்ச்சி ஹை லெவலில் இருக்கும். இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து பல விஷயங்கள் மாறுபடும். அதே போல் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தையும் ஆராய்ந்து செயல்பட்டீங்கன்னா அது மிகச்சிறந்த வளர்ச்சி பாதைக்கு வழிகாட்டும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியை உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.